நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் ரேணுகா தேவி கணேஷ்குமார். இப்போ இந்த பதிவில் நான் என்ன உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, திருமண பொருத்தம் பார்க்கும்போது நம்ம கவனிக்க வேண்டியது, அதாவது இது வந்து நான் ஒரு விழிப்புணர்வுக்காக தான் இந்த பதிவு போடுறேன். திருமண பொருத்தம் பார்க்குறோம். பெண் குழந்தைகளுக்கோ ஆண் குழந்தைகளுக்கோ திருமணத்தின் போது பொருத்தம் பார்க்கும்போது பொருத்தம் மட்டும், அதாவது நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்த்துட்டு பொருத்தம் இருக்குது அப்படிங்கிற முடிவுக்கு வந்துடக்கூடாது. 7 பொருத்தம் இருக்குது, 8 பொருத்தம் இருக்குது, 10 பொருத்தம் இருக்குது, திருமணம் பண்ணலாம் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் பார்த்துடக்கூடாது. இந்த நட்சத்திர பொருத்தம் வந்து அடிஷ்னலாக வச்சுக்கணும். மெயினாக பார்க்க வேண்டியது ஆணுக்கோ பெண்ணுக்கோ, அதாவது வதுவுக்கோ வரனுக்கோ ஜாதகத்தில் லக்னம், லக்னத்துக்கு 7ஆம் இடம், லக்னத்துக்கு 8ஆம் இடம், லக்னத்துக்கு 4ஆம் இடம், லக்னத்துக்கு 12ஆம் இடம், லக்னத்துக்கு 2ஆம் இடம், இந்த இடங்கள் எல்லாமே ஆராய்ச்சி பண்ணணும். இந்த இடங்கள் ஆராய்ச்சி பண்ணி ஃபஸ்ட்டாக 7ஆம் இடமும் 8ஆம் இடமும் சுத்தமாக இருக்கா அப்படிங்கிறத பாருங்கள். அப்படி அந்த இடத்துல வந்து பாவ கிரகங்கள் இருந்தாலும் சுப கிரகங்களோட பார்வை அந்த 7ஆம் இடத்துக்கோ 8ஆம் இடத்துக்கோ படுதா அப்படிங்கிறத பார்க்கணும். அப்படி சுப கிரகத்தோட பார்வை படும்போது அந்த தோஷம் வந்து சாந்தி அடையுது. இப்போ 7ஆம் அதிபதிக்கோ இல்லை சுக்கிரனுக்கோ பாவ கிரகங்கள் சம்பந்தம் இருக்கா, 6, 8, 12க்கு அதிபதியோட இணைவு இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். திருமணம் ஆகும் சமயத்தில் நடக்கிற தசை என்ன, சுப தசை நடக்குதா அசுப தசை நடக்குதா, இந்த காலத்தில் திருமணம் பண்ணலாமா, அதாவது அந்த சமயத்தில் நடக்கக்கூடிய தசா பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். திருமணமாகி குறைஞ்சபட்சம் ஒரு 15 வருஷத்துக்கு உள்ள பாவ கிரகங்களோட தசா குறுக்கிடுதா, 2 பேருக்கு யாராவது ஒருத்தருக்காவது குறுக்கிடுதா, இல்லை அப்படி குறுக்கிடும் சமயத்தில் 2 பேரில் யாருக்காவது ஒருத்தருக்கு சுப தசையே அந்த சமயத்தில் நடக்குதா, அதாவது ஒருத்தருக்கு பாவதசை ஒரு 4-5 வருஷத்துலேயே குறுக்கிடுது அப்படின்னா அந்த சமயத்தில் பொண்ணுக்கோ மாப்பிள்ளைக்கோ யாராவது ஒருத்தருக்கு சுப கிரகங்களின் தசை நடப்பில் இருக்கா, இப்படியெல்லாம் பார்த்துக்கணும். இப்போ இந்த 7க்கு அதிபதியோ சுக்கிரனுடையோ ராகு கேது இல்லை சனி பகவான் இல்லை கேது பகவான் சூரியன் இந்த மாதிரியான பாவ கிரகங்களோட சம்பந்தம் இருக்கா, அதாவது 7ஆம் அதிபதிக்கோ சுக்கிரனுக்கோ பாவ கிரகங்களோட சம்பந்தம் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். பாவ கிரகங்களோட சம்பந்தம் இருந்ததுன்னா அதே மாதிரி அந்த கிரகங்களோட பாவ கிரகங்கள் சம்மந்தப்பட்ட ஒரு ஜாதகத்தை நீங்கள் முடிவு பண்ணலாம். ரெண்டாவது அது இல்லைன்னாலும் இல்லை அந்த இடத்துல குரு பார்க்குது, இந்த பாவ கிரகங்கள் சம்மந்தப்பட்ட இடத்த வந்து அந்த கிரகங்களை வந்து குரு பார்க்குதுன்னா அது தோஷ சாந்தி உண்டு. இந்த விஷயத்தை பார்த்துக்கணும். இன்னொன்று விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி அதாவது சுக்கிரனுக்கோ 7ஆம் அதிபதிக்கோ பாவர் சம்பந்தம் ஏற்படும் பொழுது ஏதாவது ஒரு குறைவுள்ள இடத்துல மாப்பிள்ளையவோ பொண்ணையோ எடுக்கணும். அதாவது ஒன்று மாப்பிள்ளைக்கு அப்பா இல்லாமலோ இல்லை அம்மா இல்லாமலோ, அதாவது பெண்ணுக்கு வந்து மாமா, அதாவது மாமனார் அல்லது மாமியார் இல்லாத இடம். மாப்பிள்ளைக்கு வந்து அதே மாதிரி மாமனாரோ மாமியாரோ இல்லாத ஒரு நிலை, ஏதாவது ஒரு குறை, இல்லைன்னா 2 தாரம் பண்ணியிருப்பாங்க. மாப்பிள்ளையோட, அதாவது மாப்பிள்ளையை பார்க்குறோம் அப்படின்னா மாப்பிள்ளையோட அப்பா 2 தாரம் பண்ணியிருந்தாலும் சரி, இல்லை பொண்ணோட அப்பா 2 தாரம் பண்ணியிருந்தாலும் சரி, இந்த மாதிரி இந்த கலஸ்தர தோஷம் சம்மந்தப்படும் போது இந்த மாதிரி ஒரு குறைவுள்ள இடத்துல பொண்ணு எடுக்கலாம், பையனுக்கு பொண்ணு கொடுக்கலாம், இந்த மாதிரி சம்மந்தம் பண்ணலாம், இப்போ திருமணம் பண்ணலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, 2ஆம் இடமும் 8ஆம் இடமும் மிக மிக முக்கியம். 8ஆம் இடத்துல ஒன்றுக்கு மேற்பட்ட பாவகிரகங்கள் இருந்தாலோ, 2ஆம் இடத்துல ஒன்றுக்கு மேற்பட்ட பாவகிரகங்கள் இருந்தாலோ இந்த ஜாதகங்களுக்கு, அதாவது ஆணுக்குனாலும் சரி பெண்ணுக்குனாலும் சரி, நல்லா பார்த்து தான் திருமணம் பண்ணணும். இதுதான் ரொம்ப ரிஸ்கானது. 2ஆம் இடத்துலையும் 8ஆம் இடத்துலையும் ஒன்றுக்கு மேற்பட்ட ஒரு கிரகமோ இல்லை ஒன்றுக்கு மேற்பட்ட பாவகிரகமோ இருக்கிறது, இது அதிகமான தோஷத்தை தரும். இதே சமயத்தில், அதாவது லக்னத்தில், லக்னத்துக்கு 12ல், லக்னத்துக்கு 2ல் பாவகிரகங்கள் இருப்பதும் இதுவும் தோஷம். இதுதான் அதிகப்படியான தோஷத்தை செய்கிறது இந்த அமைப்பு தான். இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து கணவனை இழந்த பெண்ணு இருந்துச்சுன்னா அந்த பெண்ணை கட்டணும். ஒரு ஆணுக்கு இந்த மாதிரியான தோஷ அமைப்பு இருந்துன்னா கணவனை இழந்த பெண்ணை திருமணம் முடிக்கலாம். இதே மாதிரி ஒரு பெண்ணுக்கு அமைப்பு இருந்துச்சுன்னா மனைவியை இழந்த ஆணுக்கு அந்த பெண்ணை திருமணம் செய்து தரலாம். இது இந்த மாதிரியான ஒரு அமைப்பை ஏற்படுத்திக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி அமைப்பு உள்ள ஜாதகங்களுக்கு திருமண வாழ்க்கை சந்தோஷமாக இருக்காது, பிரச்சனைகள் கூடியதாக இருக்கும், மனசுக்கு நிறைவான ஒரு வாழ்க்கையை தராது, மனமுறிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பாக அமையும். இவங்களுக்கு பிரதோஷ வழிபாடு, தொடர்ந்த ஒரு பிரதோஷ வழிபாடு நன்மையை தரும். இந்த மாதிரி ஜாதக அமைப்பு இருந்தால் பிரதோஷ வழிபாடு பண்ணி ஒரு தொடர்ந்து குறைஞ்சது ஒரு 13 பிரதோஷமாவது அவங்க வழிபாடு பண்ணணும். அந்த மாதிரி பண்ணும் சமயத்தில் சிவனோட அருளால் இந்த தோஷ சாந்தி ஏற்படுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. திங்கக்கிழமையில் சிவ வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. நன்றி நண்பர்களே. ஒரு சின்ன புரிதலுக்கான இந்த ஒரு பதிவு. அடுத்த பதிவு மூலமாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூடி விடைபெறுவது உங்கள் ரேணுகாதேவி கணேஷ்குமார், ஸ்ரீ ஆண்டாள் ஜோதிட நிலையம். நன்றி.